இன்றைய ராசி பலன்கள். இன்று மார்ச் மாதம் முப்பத்தொராம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் நாள். மேச ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். சுபகாரிய முயற்சிகள் நற்பலனை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலைப்பளு குறையும். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீர்ந்து மகிழ்ச்சி நிலவும். உற்றார் உறவினர்களின் அன்பும் ஆதரவும் கிட்டும். தொழிலில் உள்ள போட்டி பொறாமைகள் குறையும். சிம்மராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய சற்றே கடின உழைப்பு தேவை. பெரிய மனிதர்களின் அறிமுகம் மகிழ்ச்சியை தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்பு ஏற்படும். தொழில் சம்பந்தமாக புதிய முயற்சிகள் எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக அமையும். பிள்ளைகள் வழியில் நல்ல செய்தி கிட்டும். தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இந்த நாள் அமையும். தொழில் சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பாராத வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். தெய்வ தரிசனம் மனதிற்கு நிம்மதியை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனைகளை குறைக்க முடியும். நண்பர்களின் ஆறுதல் வார்த்தைகள் புது நம்பிக்கையை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு சிலருக்கு வியாபார ரீதியாக வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையும். உத்தியோகத்தில் உடனிருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்க தாமதம் ஏற்படும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடன் நிதானமாக செயல்பட்டால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.